Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. சென்னை பட்டினப்பாக்கத்தில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு 4வது தளம் இடிந்து விழுந்து இளைஞர் பரிதாபமாக உயிரிழப்பு. குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு மேற்கூரை விழுந்து இளைஞர் உயிரிழந்த சம்பவத்தால் அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை போலீசார் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தினர். சென்னை பட்டினப்பாக்கம் குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் நேற்று பால்கனியின் மேற்கூரை இளைஞர் மீது இடிந்து விழுந்த நிலையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அந்த நிலையில் அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பட்டினப்பாக்கம் குடிசை மாற்று வாரியம் குடியிருப்பில் வசித்து வரும் 22 வயது தக்க இளைஞர் குலாப் நேற்று இரவு 9 மணி அளவில் அருகில் உள்ள மசூதியில் தொழுகை முடித்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென 4வது மாடியில் இருந்து பால்கனி மேற்கூரை இடிந்து விழுந்ததால் இளைஞர் தலையின் மீது விழுந்துள்ளது. இந்த விபத்தில் குலாப் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் மயங்கி கிடந்துள்ளார். உடனே பொதுமக்கள் அவரை மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அவர் நேற்று இரவு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குலாப் கடந்த 4 மாதங்களுக்கு முன்புதான் திருமணத்திற்காக நிச்சயிக்கப்பட்டுள்ளது. தற்போது அவரது உயிரிழப்பு அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பழைய குடியிருப்பு மாற்று வாரியம் என்பதால் மேற்கூரை இடிந்து விழுந்து தற்போது உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. அதற்கான நீதி வேண்டும். மேலும் பழைய மாற்று குடியிருப்புகளை இடித்துவிட்டு புதிய மாற்று குடியிருப்புகள் கட்டித்தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைக்கப்பட்டு அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். நேற்று நடந்த சம்பவத்திற்கு இன்று நேரில் பார்வையிட வந்த திமுக அரசின் எம்எல்ஏ வேலுவிடம் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சாலை மறியல் காரணமாக அப்பகுதியில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அதுக்கு பதில் வேணும்ல, பதில் மக்கள் பேசணும்ல.
எமது சிறப்பு செய்தியாளர் ஆர். கார்த்திக்.
சார் வந்திருக்காங்க, எம்எல்ஏ சார் வந்திருக்காங்க, கார்பரேஷன் வந்திருக்காங்க, சம்பவம் வந்திருக்காங்க. சார் இது மாதிரி இருக்கு, போட்டோ காமிச்சிருக்காங்க. எஸ், இது மாதிரி இருக்கு, இது மாதிரி சொல்யூஷன் வரல, மறுபடியும் வந்துடலாம்ல. மக்கள் பிரச்சனை தானே இது.
என்ன சொல்யூஷன் பண்ணான்னு தெரியல.
சொல்யூஷன் இல்ல, சொல்யூஷன் தானே பேசுறாங்க.
ஆம்புலன்ஸ் கிளியர்
பின்னாடி இருக்க ஒரு ஆம்புலன்ஸ் இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி கிடையாது. இப்போ வரலாம், இன்னொரு வரலாம். ஒரு ஆம்புலன்ஸ் கிடையாது, ரெண்டு ஆம்புலன்ஸ், எத்தனை ஆம்புலன்ஸ் வந்தாலும்
விட மாட்டோம்.
அதுதான் நான் கேட்கிறேன்ப்பா.